ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
ஆண்டவர்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இருபத்தி மூன்று.
மூன்று. இரண்டு காளைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள். அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாய் வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும். ஆனால் நெருப்பு வைக்கலாகாது. ஒரு காளையை நான் தயார் செய்து விறகின் மேல் வைப்பேன், நானும் நெருப்பு வைக்க மாட்டேன்.
அடிப்படையில் இதுதான் திட்டம். ஒரு பலிபீடம், ரெண்டு பேரும் ஒரு பலிபீடம் தயார் செய்ய வேண்டும். அந்த தயார் செய்த பலிபீடத்தில் வந்து விறகை அடுக்கி வைக்க வேண்டும். அந்த விறகு மேலே வெட்டப்பட்ட காளைகளை வைக்க வேண்டும். அந்த வெட்டப்பட்ட காளைகளில் வந்து நெருப்பு வைக்கக்கூடாது. ஆனால் நெருப்பு வைக்காமல் யார் இந்த காளையை எரிக்க வேண்டும்? யாவே வந்து எரி, அதாவது யார் யாருடைய கடவுள் வழிபடுகிறார்களோ அந்த கடவுள் வந்து எரிக்க வேண்டும்.
உண்மையா
நெருப்பை உருவாக்கி, கடவுள் தான் நெருப்பை உருவாக்கணும், தானாக நெருப்பை உருவாக்கி அந்த அதை எரிக்கணும். உன்னுடைய கடவுள் பாகால் கடவுள், நீ உண்மையான கடவுள்னா அந்த கடவுள் எரிக்கணும். இப்போ நாம் வேண்டுகின்ற போது என்னுடைய கடவுளாகிய யாவே வந்து எரிப்பா. இதுதான் போட்டி. யாவே கடவுள் பெரியவரா, பாகால் கடவுள் பெரியவரா? இப்போ பாகால் கடவுள் வலிமை மிக்கவராக இருந்தால் அவரால் எரிக்க முடியும், எரிக்கணும். ஏன்னா அவர் வந்து தண்டர், அவர் வந்து மின்னல், மின்னல் என்றாலும் என்றாலும் த மின்னல் என்றாலும் இடி என்றாலும் அது வந்து நெருப்பு தான்.
நெருப்பு.
அப்போ நெருப்பை நெருப்பை உருவாக்குகின்ற கடவுளே வந்து இந்த அவர்களுடைய சித்தாந்தப்படி பாகால் தான். அப்போ அதை அவர் செய்யணும். இவர்கள் வேண்டுதலுக்கு ஏற்றபடி வந்து எரிக்கணும். ஆனால் யாவே கடவுள் எரிப்பார் அப்படிங்கிறார். நான் வந்து நெருப்பே வைக்க மாட்டேன். இதை முன்னாலே சொல்லிட்டார். இப்படி தான் நடக்கணும். இதனுடைய வழிமுறைகள் என்ன, இந்த போட்டியினுடைய வழிமுறைகள் என்ன? நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுள்தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர் சொல்லிவிட்டார். நெருப்பு இல்லாமல் தெய்வமே வந்து நெருப்பு மூலம் பதிலளிக்க வேண்டும். இதற்கு தயாரா? உங்கள் கடவுள் தயாரா? என் கடவுள் தயார் அப்படின்னு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு வாசிங்க.
நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள், நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன். அதற்கு நெருப்பின் மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மை கட
உண்மையான கடவுள், நெருப்பின் மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மையான கடவுள். உடனே மக்கள் அனைவரும் பதில்மொழியாக நீ சொல்வது சரியே என்று ஏற்றுக்கொண்டார்.
சரியே என்று
இப்போ ரெண்டு பேருமே போட்டிக்கு தயார். நானூற்றி ஐம்பது போலி இறைவாக்கினர்களும் அதே மாதிரி எலியாவும் தயார். இதற்கு மக்களும் இப்பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? முதல் முதல் போட்டிக்கு யார் தயாரிப்ப தயாராக வருவது? போலி இறைவாக்கினர்கள்.
போலியர்.
முதல்ல வந்து நிரூபிக்க வேண்டியவர்கள் போலி இறைவாக்கினர்கள். ஏன்னா அவங்க தான் அதிகம் பேர் இருக்கிறாங்க. எனவே அதிகம் பேர் இருக்கிறதுனால எலியாவே சொல்கிறார், நீங்கள் அதிகம் பேர் இருக்கீங்க, ஆனால் நீங்களே முதல் போட்டியை ஆரம்பியுங்கள். உங்கள் கடவுள் வந்து வலிமையுள்ளவர் என்பதை காட்டுங்கள். அவரால் நெருப்பு மூலம் பதில் கொடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துங்கள். ஏன்னா நீங்கள் தானே சொல்கிறீங்க உங்கள் கடவுள் வலிய கடவுள் என்று, உங்கள் கடவுள் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியவர் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? அதை நிரூபித்து காட்டுங்க. நான் வந்து என்னுடைய கடவுள் வலிமையுள்ள கடவுள் என்று அதன் பிறகு நிரூபித்து காட்டுகிறேன். இதில் உங்கள் கடவுள் வலிமையுள்ளவரா அல்லது என் கடவுள் வலிமையுள்ளவரா என்று மக்கள் சொல்லட்டும், பார்க்கிறவர்கள் சொல்லட்டும் என்கிற திட்டத்துக்கு வருகிறான். இப்போ இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள் பாகாலை பின்பற்றுகின்ற இறைவாக்கினர்கள் என்னென்ன செய்கிறாங்க, அவங்க செய்தனுடைய விளைவு என்ன, பயன் என்ன என்பதை பற்றி விளக்கி சொல்லுகிறது. இருபத்தி ஐந்து,
பிறகு எலியா பாகாலின் போலி இறைவாக்கினர்களிடம், நீங்கள் மிகுதியானவராய் இருப்பதால்
நீங்கள் மிகுதியாக நானூற்றி ஐம்பது பேர் இருக்கிறதுனால
முதலில் நீங்களே ஒரு காளையை தேர்ந்தெடுத்து தயார் செய்யுங்கள்,
ஒரு காளையை தயார் செய்யுங்கள். ரெண்டு காளை இருக்குது, அதில் ஒரு காளையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு காளையில் எந்த காளையை எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு காளையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் நெருப்பு
ஆனால் நெருப்பு மூட்டாதீர்கள் என்றார்.
எரிக்கிறதுக்கு நெருப்பை பயன்படுத்தக்கூடாது. இருபத்தி ஆறு,
அவ்வாறே அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை கொண்டு வந்து தயார் செய்தார்கள்.
அதாவது அதை முழுமையாக அவர்கள் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்து மேலே விறகுகளை வைத்து அந்த விறகு மேலே துண்டுகளை எல்லாம் வைத்து இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? யா அவர்களுடைய கடவுளாகிய பாகாலை கூப்பிட வேண்டும். இவங்க கூப்பிட்ட உடனே பாகால் என்ன பண்ணுவார்? உடனே ஓடி வந்து இந்த துண்டுகளை எல்லாம் அப்படியே பொடி பொடியாக சாம்பலாக்கி விடுவார்.
எரித்து விடுவார்.
அதான் இவங்களுடைய எண்ணம், இவங்களுடைய திட்டம். அதான் அந்த நம்பிக்கை இவங்களுக்கு இருக்குது. நம்முடைய கடவுள் வலிமையுள்ள கடவுள், பாகால் வந்து வலிமையுள்ள கடவுள். அது பூரா, ஏன்னா இதுவரை நம்ம அப்படி தான் நம்பியிருக்கிறோம். அவனுக்கு பலி கொடுப்பதை பூரா அவன் தான் சாப்பிட்றான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தடவை நம் பக்கமாக நிச்சயமாக யார் இருப்பா? பாகால் இருப்பா.
பாகால்
பாகால் வந்தவுடனே நம்ம கூப்பிட்ட உடனே என்ன பண்ணுவார்? உடனே ஓடி வந்து அந்த காளை துண்டுகளை எல்லாவற்றையும் அப்படியே சாம்பலாக்கி விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள்.
புஸ் பொசுக்கி விடுவார்.
ம் தொடர்ந்து
பின்னர் காலை முதல் நண்பகல் வரை பாகாலின் பெயரை கூப்பிட்டு பாகாலே பதில் தாரும் என்று கத்தினார்கள்.
கத்தினது மட்டுமல்ல, பின்னால் வரும் ஆடினார்கள் பாடினார்கள். ஆனால் பாகால் வந்து மத்தியானம் வரை என்ன பண்ணலை? பதிலே கொடுக்கல. காலையிலேருந்து இவங்களுக்கு தொண்டை தான் போச்சே ஒழிய பாகால் வந்து பதிலே கொடுக்கல. காலையிலிருந்து மதியம் வரை. பாருங்க, இவர் உடனே அவர் என்ன பண்ணுறான்னு பாருங்க. அதற்கடுத்து ம்
ஆனால் எக்குரலும் கேட்கவில்லை, எப்பதிலும் வரவில்லை.
எப்பதிலும்
எனவே அவர்கள் தாங்கள் கட்டிய பலிபீடத்தை சுற்றி நடனம் ஆடினார்கள்.
நடனமாடினாலும் பாட்டு பாடினாலும் கத்தினாலும் கதறினாலும் யார் வரவில்லை?
பாகால் வரவில்லை.
பாகால் வரவில்லை. நண்பகல் வேளை, அதுக்குள்ளே காலையிலேருந்து மத்தியானம் வர இதெல்லாம் செய்கிறாங்க. பாருங்க, எலியா என்ன பண்ணுறான்னு பாருங்க.
நண்பகல் வேளையில் எலியா அவர்களை கேலி செய்து, இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள், அவர்
ஆ இன்னும் ஏன்னா இன்னும் உரத்த குரலில் கத்துங்களா என்ன அர்த்தம்? அவருக்கு வந்து செவிடு உங்களுடைய,
அவர் ஒரு தெய்வம் அல்லரா?
அதனால் அவர் ஒரு தெய்வம் அல்லவா? அதனால் நீங்கள் வந்து உரத்த குரலில் கத்துங்கள். ஒருவேளை அவருக்கு காது கேட்காம போயிருக்கலாம், அதனால் உரத்த குரலில் கூப்பிட்டால் காது கேட்கும். அது மட்டுமல்ல,
ஒருவேளை அவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம்,
ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம், எங்கேயோ போய் அவர் தியானம் இருக்கலாம். ஏதாவது ஆசிரமத்தில் போய் அவர் வந்து தியான குகையிலோ எங்கோ அவர் வந்து தியானம் இருக்கலாம், அல்லது அவருக்கு காது கேட்காமல் போகலாம், அல்லது
அல்லது அல்லது ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம்.
ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம்.
அவர் வந்து ஏதாவது ஒதுக்குப்புறத்தில் போய் நேரத்தை செலவழித்திருக்கலாம், ஒதுங்கி இருக்கலாம், ஒதுக்குப்புறமாக போயிருக்கலாம், அவருக்கு அவசரமாக ஏதாவது வந்திருக்கும், அதனால் அதுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிறாரு.
அல்ல அல்லது
எந்த அளவுக்கு கேலி பரிகாசம் செய்கிறார் என்று பாருங்கள்.
அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம்,
அல்லது பயணம் செய்து கொண்டு இருக்கலாம், அதனால் வர முடியல, ரொம்ப தூரத்துக்கு போயிட்டான்னா வர்றது கடினம் இல்லை, அதனால் ஏறக்குறைய ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் போயிருக்கலாம். நீங்கள் வருவார் வருவார், வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, காத்திருங்கள்,
அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம்,
அல்லது தூங்கி கொண்டு இருக்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் வந்து இந்த பாகாலை இழிவுபடுத்துகிறார் என்று.
அவரை எழுப்ப வேண்டியிருக்கும் என்றார்.
அவர் முதல்ல என்ன பண்ணுறாரு, ஒருவேளை அவர் தெய்வமாக இருப்பதனால உரத்த குரலில் கத்துங்கள், ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம், தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஒதுக்குப்புறத்துக்கு போயிருக்கலாம், கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் அதுவரை காத்திருங்கள், அல்லது பயணம் செய்து கொண்டு இருக்கலாம், அல்லது தூங்கிக்கிட்டு இருக்கலாம்.
பயணம்.
தூங்கிட்டு இருக்க எழுப்ப முடியுமா? காது கேட்குமா அவருக்கு? அதனால் அவர் விழித்தெழுவது வரை காத்திருங்கள் என்று அவர் எள்ளி நகையாடுகிறார்.
இருபத்தி எட்டு.
ம்
எனவே அவர்கள் இன்னும் உரத்த குரலில் கத்தினார்கள்.
ம்
தங்கள் வழக்கப்படி வாளினாலும் வேலினாலும் இரத்தம் கொட்டும் வரை தங்களையே கீறி கிழித்து கொண்டார்கள்.
கொட்டும் வரை கி. இது வந்து வழக்கமாக இறைவாக்கினர்கள், குறிப்பாக இந்த எக்ஸ்டசி ப்ராஃபட் என்று சொல்லுவோம், தங்களுடைய சுய நினைவையே இழந்த இறைவாக்கினர்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்கள் உடலை வந்து அடித்து கொள்வார்கள், கிழித்து கொள்வார்கள், வாளால் ஈட்டியால் குத்தி கொள்வார்கள், வெட்டி கொள்வார்கள். அந்த அதில் இருக்கிற அந்த உணர்வினுடைய உச்சக்கட்டமாக அவர்கள் வந்து இறைவாக்கு உரைப்பார்கள். இது வந்து இயல்பு நிலை அல்ல, இயல்பாக நடக்கிறது இல்லை. அவர்களுக்குள்ளே அவர்களுடைய காயப்படுத்தி கொண்டு அந்த ஒரு வெறியில் இறைவாக்கு உரைப்பது, இது அந்த காலத்து இறைவாக்கு உரைக்கின்ற ஒரு பாணி. அதைத்தான் இவர் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் வந்து அது மாதிரி செய்யுங்க, உங்களுடைய யாவே, உங்களுடைய கடவுளுக்கு, உங்களுடைய பாகாலுக்கு எப்படி இந்த தன்னிலை மறந்த இறைவாக்கினர்கள் செய்வாங்களோ அதே மாதிரி அடிச்சுக்கிறங்க, அதே மாதிரி குத்திக்கிறங்க, வேளாலும் வாளாலும் குத்தி கொள்ளுங்கள். அப்போ தான் ஒருவேளை உங்களுடைய கடவுளுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கிறது பார்த்த உடனே அவர் உடனே உங்கள் மீது ஆர்வம் கொண்டு, இவன் இந்த அளவுக்கு நம்ம மேலே பைத்தியமாக இருக்கிறானே, இந்த அளவுக்கு இவன் வந்து நமக்காக இவனுடைய உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறானே என்று இறங்கி வருவார்கள். இது ஏறக்குறைய நக்கல் கேலி என்கிற நிலையில்தான் எலியாவினுடைய இந்த செயல்கள் போகிறது. தொடர்ந்து
இருபத்தி ஒன்பதாம் வசனம். பிற்பகல் ஆயிற்று. அவர்கள் மாலை பலி செலுத்தும் நேரம் வரை தொடர்ந்து பிதற்றிக் கொண்டிருந்தார்கள்.
தொடர்ந்து பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய செயலையே பிதற்றல் என்று சொல்கிறார். இது வந்து உண்மையிலே ஒரு இறைவேண்டல் கிடையாது.
அவர்கள் கத்துவதும் இவர்கள் செய்கின்ற செயலையும் பார்த்தா ஒரு பிதற்றல் தான் இருக்கிறது. அது உண்மையான இறைவேண்டலாக இல்லை என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். ம்
ஆயினும் எக்குரலும் கேட்கவில்லை, எவ்வதிலும் வரவில்லை, கவனிப்பார் யாருமில்லை.
ம் ம் ஆக இதுதான் நடந்தது. இறைவாக்கினர் எலியா வந்து இதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இவரை பொறுத்த மட்டில் பாகால் கடவுளால் இது ஆகாது, அவரால் எதையும் சாதிக்க முடியாது. இது வந்து இறுதியில் அவர்களுக்கு வந்து தோல்வியில்தான் முடியும் என்பதிலே தெளிவாக இருக்கிறார்.
எதையும் நகர்த்த முடியாது.
அதனால தான் இந்த யாவே கடவுளுடைய முன்னெடுப்பாளராக இருக்கிற இவர், யாவே கடவுள்தான் வலிமை மிக்கவர் என்று சொல்லக்கூடியவர், இந்த பாகால் வழிபாட் வழிபாடு செய்கிற அல்லது பாபால் கடவுளை நம்புகிற இறைவாக்கினர்களை, போலி இறைவாக்கினர்களை இந்த அளவுக்கு கேலி கூத்தாடி அவர்களால் இதை சாதிக்க முடியாது என்கிற நிலையை உருவாக்குகிறார். இதுவரை பாகால் தெய்வத்துக்கான அந்த ப வழிபாடு நடந்தது, அந்த பலியிடுதல் நடந்தது. ஆனால் பாகாலால் வந்து அவருடைய மக்களுக்கு அல்லது அவரை வழிபடுபவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை. தான் உண்மையான கடவுள் என்று நிரூபிக்க அவரால் இயலவில்லை. அதனால் ஏறக்குறைய தோல்விதான். ஆனால் தோல்வி என்கிற நிலை வந்து எப்போ வரும்னா, எலியாவால் இதை சாதிக்க முடியாவிட்டால் ரெண்டு பேருக்கும் தோல்வி.
தோல்வி.
ஆனால் எலியாவால் சாதிக்க முடியுமா என்பது இந்த முப்பதிலிருந்து முப்பத்தி எட்டு அந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. இதைத் தொடர்ந்து என்ன நடக்கிறது முப்பதாம் வசனத்திலிருந்து,
அப்போது எலியா எல்லா மக்களையும் நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார்.
என் அருகில் வாருங்கள் என்றார். எல்லாரையும் அவர் பக்கம் கூப்பிட்றார். இப்போ எல்லா மக்களும் யார் பக்கம் இருந்தாங்க? அந்த பாகால் இறைவாக்கினர்கள் இருந்த பகுதியில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள அவங்க அவங்க வழிபடுவதே பாகாலைத்தான். யாவையினுடைய பெயரை சொல்லி பாகாலுக்கு பலி கொடுக்கிறார்கள். இப்போ உடனே எலியா வந்து பாகால் வரவில்லை, வராதனால என் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு விடுகிறார்.
மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். எலியா அங்கே இடிந்து கிடந்த ஆண்டவரது பலிபீடத்தை செப்பனிட்டார்.
இடிந்து கிடந்த மலை உச்சியில்தான் வழக்கமாக தொழுகை மேடுகள் இருக்கும். தொழுகை மேடுகள் என்றால் மலை உச்சியில் இருக்கிற ஒரு பலிபீடம். அதனுடைய பொருள் என்னவென்றால், யாவே கடவுளுக்கு அவர்களுடைய நாட்டிலே மிக உயரமான ஒரு இடத்தில் அல்லது அவர்களுடைய வாழ்கின்ற பகுதிகளில் ஒரு உயரமான இடத்தில் வந்து பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிற அவர்களுடைய நிலைப்பாடு. இது எல்லா இனங்களிலுமே உண்டு. நாமும் நம்முடைய கலாச்சாரத்தில் கோவில்கள் எல்லாம் வழக்கமாக எங்கே இருக்கும்? மலை உச்சிகளில் இருக்கும்.
மலை உச்சிகளில் தான் வழக்கமாக கோவில்கள் இருக்கும். அது சின்ன மலையாக இருந்தாலும் சரி, பெரிய மலையாக இருந்தாலும் சரி, மலை உச்சியில் உச்சியில் கோவில்களை அமைப்பது வந்து வழக்கமாக இருக்கிற ஒரு முறை. அதாவது யாவையை வந்து அவர்கள் உயரமான இடத்தில் பார்த்தார்கள் என்கிற ஒரு பாணி. இதே போல தான் எல்லா இனங்களும் கடவுளை வந்து உயரமான இடத்தில் பார்த்தார்கள். மனிதர்களை விட உயரமானவர் கடவுள். எனவே உயர்ந்த இடத்தில் அவரை அவர் கோவில் கட்டி வழிபட்டார்கள். அது மட்டுமல்ல, கடவுளை நோக்கி இவர்கள் மேலே ஏறணும். கடவுள் மேலே இருக்கிறார், மனிதர்கள் கீழே இருக்கிறார்கள். எனவே மேலே இருக்கிற கடவுளை நோக்கி இவர்கள் மேலே நோக்கி செல், மனங்களும் மேலே ஏற வேண்டும். அதனுடைய அடையாளமாக அந்த ஏறுதல், மலை ஏறுதல் என்கிற அந்த சிந்தனை. மலை என்றால் கடவுள், அந்த கடவுளை நோக்கி மனம் ஏறுகிறது, மலையிலே மனம் ஏறுகிறது மலையை நோக்கி. அப்படிங்கிற போது இறைவன் என்னுடைய அந்த மனத்தில் நிறைந்திருக்கிற இறைவனை நான் நாட வேண்டும் என்றால், தேட வேண்டும் என்றால் உயரமான இடத்திற்கு போக வேண்டும் என்கிற அந்த பாணி. அந்த அடிப்படையில் தான் யாவேக்கு கூட தொழுகை மேடுகளை மலை உச்சியில் அமைத்தார்கள். இது தென்னாட்டு பழக்கம் அல்ல, இது வடநாட்டு பழக்கம். வடநாடு இதே பாணியைத்தான் பின்னால் நாடு பிரிந்த உடனே கை கொண்டது. அந்த அடிப்படையில் இந்த கார்மேல் மலையிலும், இந்த வடநாட்டின் ஒரு பகுதியாக கார்மேல் மலையிலும் அந்த தொழுகை மேடு இருக்கிறது. ஆனால் இந்த பாகால் வழிபாட்டின் காரணமாக இப்போ யாவேயினுடைய தொழுகை மேடுகளெல்லாம் என்ன நிலை கா
சிதைந்திருக்கிறது.
சிதைந்து சின்னாபின்னமாகி இருக்கிறது. இப்போ இதனுடைய முதல் படி வந்து இந்த பலிபீடங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும், அந்த செப்பனிடுதல். எனவே முதல் பணியாக எலியா வந்து கார்மேல் மலையில் இருக்கிற பலிபீடத்தை செப்பனிடுகிறார். அதன் பிறகு
முப்பத்தி ஓராவது வசனம், உன் பெயர் இஸ்ரேல் என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு உரைத்திருந்ததன் பொருட்டு அவர் வழிவந்த குளங்களின் எண்ணிக்கையின்படி எலியா பன்னிரு கற்களை எடுத்தார்.
உரைத்திருந்ததன் பொருட்டு குளங்களின் பன்னிரு கற்களை எடுத்து, அதாவது இதுதான் அதனுடைய அடிப்படை. இஸ்ராயேல் இன குலத்தினுடைய எண்ணிக்கை பனிரெண்டு. இப்போ பனிரெண்டு குலங்களை நினைவுபடுத்தும்
விதமாக
நினைவுறுத்தும் விதமாக பனிரெண்டு கற்களை எடுத்து வைக்கிறார். அந்த பன்னெண்டு கற்களை வைத்து தான் அவர் பலிபீடமே அமைக்கிறார். அக்கற்க
அக்கற்களை கொண்டு ஆண்டவர் பெயரில் ஒரு பலிபீடத்தை கட்டி அப்பலிபீடத்தை சுற்றிலும் இரண்டு
உழவுசால் அகலம்.
உழவுசால் அகலம் உள்ள வாய்க்காலை வெட்டினார்.
ஆக வாய்க்காலையும் ரெண்டு உழவு சால்னா ஒரு உழவு சால் இவ்வளவு இருக்கும், அதுலேருந்து இன்னொரு உழவு சால் ஏறக்குறைய கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா ஒரு அரை அடி, அரை அடி என்பது ஒரு உழவு சால். அப்போ ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு என்ன பண்ணுறாரு, அந்த பலிபீடத்தை சுற்றி வாய்க்கால் அமைக்கிறார்.
வாய்க்கால் அமைத்து
அந்த வாய்க்கால் எதற்கு? மீண்டும் தொடருங்கள். அதன் பின்
அதன் பின் விறகு கட்டைகளை அடுக்கி காளையை துண்டு துண்டாய் வெட்டி அவற்றின் மேல் வைத்தார்.
அடுக்கி, ஆக சுற்றி வாய்க்கால் இருக்கிறது, அதன் நடுவிலே பலிபீடம் இருக்கிறது. அந்த பலிபீடத்துக்கு மேலே விறகுகளை வைக்கிறார். விறகுக்கு மேலே இந்த துண்டு துண்டாக வெட்டப்பட்ட காளைகளை வைக்கிறார்.
காளை
இதில் வந்து அவங்களுக்கு செய்யாத ஒன்று என்னென்னா வாய்க்கால்.
வாய்க்கால்.
ரெண்டு அடி அகலத்துக்கு வந்து வாய்க்கால் வெட்டி வைத்திருக்கிறார். அந்த வாய்க்காலில் என்ன பண்ண போகிறாரு? முப்பத்தி நான்கு
நான்கு குடம் தண்ணீர் கொண்டு வந்து எரிபலியின் மேலும் விறகு கட்டைகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றார்.
இப்போ அந்த விறகுக்கட்டை மேலே ஊற்றுனா அந்த தண்ணி பூரா வாய்க்காலில் சுற்றி நிற்கும். நான்கு குடங்களில் விறகுக்கட்டை மேலே தண்ணி, விறகுக்கட்டைகளும் ஊற வேண்டும், சுற்றி அந்த வாய்க்காலிலும் தண்ணி இருக்கும். அப்போ இப்போ தண்ணியில் தான் இந்த விறகுக்கட்டையில் இருக்கிறது, பலிப்பொருளும் இருக்கிறது. எனவே மா அந்த காளைகளை வெட்டிய அந்த துண்டுகள் எல்லாம் ஏற்கனவே ஈரத்தோடு தான் இருக்கும். ஆனால் இன்னும் அதிகமான ஈரத்தோடு இருக்கும். தண்ணியை ஊற்றினா இன்னும் அதிகமாக ஈரம் இருக்கும்.
ஈரம் இருக்கும்.
அந்த அளவுக்கு ஈரமாக இருக்கிற அளவுக்கு இவற்றை பலிப்பொருட்களையும் பலிபீடத்தையும் தயார் செய்கிறார். இது இது ஒரு முறை அல்ல, ஒரு முறை அல்ல, ரெண்டாம் முறை, அப்புறம் மூன்றாம் முறையும்.
இரண்டாம் முறையும் செய்யுங்கள் என்றார். அவர்கள் இரண்டாம் முறையும் அவ்வாறே செய்தார்கள்.
ம் ம்
அவர் மூன்றாம் முறையும் செய்யுங்கள் என்றார்.
ம்
அவர்கள் மூன்றாம் முறையும் அப்படியே செய்தார்கள்.
அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நான்கு குடம், நான்கு குடம், நான்கு குடம், இப்போ பனிரெண்டு குடம் தண்ணீரை ஊற்றி அந்த பலிப்பொருட்களை மட்டுமல்ல விறகையும் நனைத்து அதை சுற்றி இருக்கிற வாய்க்காலில் தண்ணீர் இருக்கிறது.
பன்னீர்
எனவே தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடியது, வாய்க்காலையும் நிரப்பியது.
வாய்க்காலையும் நிரப்பியது.
ஆக இவர் வந்து எனக்கு இவருக்கு சாதகமில்லாத சூழ்நிலையை உருவாக்குகிறார். இவர் மனித தன்மையில் இந்த தண்ணீரை வந்து வற்றச் செய்ய முடியாது, எரிக்கவும் முடியாது. அதில் தண்ணீர் ஊற்றப்பட்ட அந்த விறகு கட்டையும் எரிபடாது, அது மேல் இருக்கிற காளையினுடைய துண்டுகளும் எரியாது.
காளை துண்டுகள்
இதுதான் சாதாரண அறிவியல் சிந்தனை. அந்த அளவுக்கு அதை உருவாக்கி வைத்து விட்டார். இவர் வந்து தான் தோல்வி அடைய வேண்டிய சூழ்நிலைகள் அத்தனையும் செய்கிறார். அப்படின்னா இவர் காட்ட வேண்டியது இது மனிதனால் ஆகிற ஒன்றல்ல, கடவுளால் ஆகக்கூடிய ஒரு செயல். எனவே நான் எனக்கு அது சாதகமில்லாமல் இருந்தால் கூட அதை சாதகமாக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் யாரிடத்தில் இருக்கிறது?
யாவேயிடம் இருக்கிறது.
யாவேயிடத்தில் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக.
அதை தொடர்ந்து முப்பத்தி ஆறு.
மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று.
ஏற்கனவே அவங்களே மாலைக்கு வந்துட்டாங்க, மாலை நேரம். எனவே மாலை நேர பலி செலுத்துகின்ற நேரம் நெருங்கி வந்துவிட்டது.
இறைவாக்கினர் எலியா பலிபீடத்தின் அருகில் வந்து, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேல் ஆகியோரின் கடவுளாகிய ஆண்டவரே.
ஆக இந்த மூன்று பேரும் ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேல் என்றால் யாக்கோப்பு. இந்த யாக்கோப்பு மூன்று பேரும் முதுபெரும் தந்தையர்களாக இருக்கிறார்கள். கடவுளை இவர்களுடைய கடவுளாகத்தான் அழைப்பது வழக்கம். குறிப்பாக இந்த வடநாட்டவர் கடவுளை வந்து கடவுள் யாவையை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று தான் அழைத்திருக்கிறார்கள்.
கடவுள்
எனவே இந்த மூன்று பேருடைய அந்த மூதாதையருடைய கடவுளாக யாவை அறியப்படுகிறார். எனவே தொடர்ந்து இஸ்ரவேலின் கட நீர் என்று.
இஸ்ரேலின் கடவுள் நீரே என்றும் நான் உம்முடைய ஊழியன் என்றும் இவற்றையெல்லாம் நான் உம் வாக்கின்படியே செய்கிறேன் என்றும் இன்று விளங்க செய்தருளும்.
ம் எனவே இவருடைய அந்த வேண்டுதல் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிறது. அவங்க மாதிரி கத்தலை, ஆட ஆட்டம் பாட்டம் போடலை, மிக அமைதியாக ஒரு சில வார்த்தைகளோடு இவருடைய வேண்டுதல் முடிந்து விடுகிறது. யாக்கோப்பின் கடவுளே, நீரே கடவுள் என்று நீர் நிலைநிறுத்த வேண்டும், நான் உம்முடைய ஊழியன், இவற்றையெல்லாம் உம்மு நீ சொன்னபடி தான் செஞ்சிருக்கிறேன், உம்முடைய திட்டங்கள் தான், எனக்கென்று திட்டங்கள் கிடையாது. நான் வந்து என்னுடைய திட்டத்துக்குள் உம்மை வர சொல்லவில்லை, உம்முடைய திட்டத்திற்குள் தான் நான் வர விரும்புகிறேன்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மனமாற்றம் இல்லாவிட்டால் அந்த இறைவன் கொடுக்கிற அந்த மீட்புக்கு மீட்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இறைவாக்கினர்கள் மீட்பு செய்தியை கொண்டு வருகிறார்கள். நான் சொன்னது பிரகாரம் ரெண்டு, மனமாற்றத்திற்கான நிலை அல்ல மனமாற்றம் அன்கண்டிஷனல் என்று சொன்னால் நிபந்தனையற்ற, எந்த நிபந்தனை, மனமாற்றம் என்கிற நிபந்தனை இல்லாமலே கொடுக்கப்படும். உடனே யாவே என்ன பண்றாரு? நெருப்பாகவே இறங்கி வருகிறார். நெருப்பாகி இறங்கி வந்து எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டரிக்கிறார்.
மணலையும்.